இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 15. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 514 226ங்க, சரிங்களா? அதேமாதிரி 7/8/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 612 922. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ ஓடிட்டுக்குங்க, கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விட்டு அப்படியே guessing பாருங்களேன், எடுத்து பயன்படுத்துகிறீங்க. கொஞ்சம் எங்களுக்காக ஒரு சப்போர்ட் வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் எப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வரதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க, மினிமம் ஒரு 1000 பேர் கூட பார்க்குறதில்ல. முதலாவது 1000 13,000 பேர் இருக்கிறாங்க, அதில் 1000 பேர் தான் பார்த்தாங்க, 100 பேர் தான் லைக் பண்ணாங்கன்னா நம்ம நிறுத்தணும். இப்போ அதுலேருந்து நீங்கள் வந்து சரியாக பார்க்குறது இல்லைங்க. ஸோ பார்க்கல அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம guessing யாருக்கும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ போடாமல் இருக்கோம். நம்ம வீடியோ போகணுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து மினிமம் ஒரு 1000 பேராவது பார்த்தா தான் அடுத்த நாள் வீடியோ வருங்க, சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் வேணும் வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இன்னமும் பார்த்தீங்கன்னா கூட 4ஆம் தேதி வீடியோவில் வந்து வரவே இல்லை, அதனால தான் போடல நேற்று, சரிங்களா? இன்றைக்கி போட்டிருக்கோம். காரணம் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம போட்டிருக்கோம். என்னோடய ரெக்வஸ்ட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள், உங்களோட ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்குறதுனால நம்ம வீடியோ போடுறோம். அதேமாதிரி நானும் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 922க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 1 2 2ன்னு கொடுத்துருந்தோங்க. அதேமாதிரி 927 கொடுத்துருந்தோம், 972 கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 2 கொடுத்துருந்தோம், 9 2 கொடுத்துருந்தோங்க. ஒரு மாசினிங் தட்டி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? பவரில் பார்த்தீங்கன்னா தெரியும், பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 10ஆம் தேதிக்குள்ளார ஒரு வின்னிங் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 5 1 0, பி போர்டில் 2 9 5 8, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 0 8 6 2. இதில் பார்த்தீங்கன்னா 5 5 சரி, 1 1 சரி, 4 2 2 1ன்ற பேர் அதிகமாக இருக்கும். 2 2 பேர் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நம்மளும் வந்து கொஞ்சம் காம்பினேஷனில் எடுத்து கொடுத்துருக்கோம், அதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா 14. சரிங்களா? 1 4 42, 14 42 64ங்க. அப்படியே இதுக்கு பவர் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 5 5 5 8 இதுக்கு பவர் எடுத்து 5 3. அதேமாதிரி 8 8 0 8 1 8ங்க. இந்த 8 8 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், அது கீழே சொல்கிறேன், நான் போட்டிருக்கேன், இப்போ சொல்கிறேன். 4 9 5 9ங்க. அதேமாதிரி 6 1, ஸோ 3 0 0 0. சரிங்களா? இந்த நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா 0 0 3 0 0க்கோன்னு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 0 கொடுத்துருக்கீங்களா, அதனுடைய பவர் தான். அப்படி தான் கம்பேர் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகிறது பார்த்தீங்கன்னா 1 4 அப்படின்ற நம்பர் போகிறேங்க. என்ன நம்பருங்க? 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும்னு போகிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர் போகிறோம். சரிங்களா? 8ஆம் நம்பர் போகிறோம். கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் தான் நிறையா அமையுது, அப்படி தான் வரணுங்க. இந்த 5 2 அப்படின்றது என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிங்கிள் போர்டில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்துர்லாங்க. ஏன்னா கேட்குறாங்க இல்லைங்களா? அப்படி இல்லைனாலும் ஃபஸ்ட்டு 3 நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்குவீங்க. தெரியிறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க, தெரியாதவங்களுக்காக நம்ம இதை மார்க் பண்ணுறோம். சரிங்களா? தெரியாதவங்களுக்காக தான் இதை நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறோங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 0 8. சரிங்களா? மேக்ஸிமம் சி போர்டில் எல்லா நம்பரும் பார்த்துக்கோங்க, 2 ரிப்பீட்டாக இருக்குது, அது மட்டும் தான் விட்டுருக்கேன். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காம்பினேஷன் தான் அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நீங்கள் கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் பண்ணுறதுனால நாங்கள் மோட்டிவேட் ஆகி ரெகுலராக இன்னும் வீடியோ போடுவோம், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். நம்பர்ஸ் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம்.
டெய்லியும் வந்து 2D winning கொடுக்குறோங்க. சரிங்களா? அதுதான், அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்கணுங்க. சரிங்களா? அடுத்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே மிஷின் நம்பர் guessing கொடுப்போம். ரெண்டும் மேட்ச் பண்ணிங்க அப்படின்னாவே டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து machine number guessing group, MC guessing group, MC guessing group பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. ஜூலை மந்த் குரூப் முடிஞ்சிச்சு, இப்போ ஆகஸ்ட் மந்த் குரூப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து எல்லாம் அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான், கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் வந்து 5 ஜோடி எடுக்க முடியும். அப்புறம் எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3D numbers போயிடலாம். ஸோ 3D நம்பரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5D 6D எல்லா நம்பருமே கொடுப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 6D 5D 4Dலாம் நம்ம ஒரு மாதத்துக்கு 1 2 நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஏன்னா அந்த 15 வின்னிங்கில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் 2 வின்னிங் 4D 5Dயே இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து என்ன நம்பர் வருதோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். 851 240ங்க. சரிங்களா? இந்த 240 402ன்னு கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிறது எடுத்து தான் கீழே கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். 48 241 142 146 இதை வந்து 082 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர்ஸில் இந்த ஃபஸ்ட்டு 1 2 ஃபார்முலா இதை எடுத்து கொடுப்போம். 81 5 5 8ங்க. அந்த 5 8 5ஐயும் போடலாம். 5 5 3 கொடுத்துருக்கோம். இங்கே எழுதுகிறோம் பாருங்கள், 5 8 5 யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். ஏன் அதெல்லாம் நம்ம சொல்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் இந்த மாதிரியான நம்பர் நிறைய நம்பர் இருக்கும். சரிங்களா? அதை மேட்ச் பண்ணி தான் நம்ம ஓரளவுக்கு எடுக்கிறோம். நீங்கள் இதுலேருந்து நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா போதுன்றது தான் என்னுடைய கருத்து. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 3 4 இருக்கக்கூடிய ஃபார்முலா இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 2 2 564 561. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர், ரம்மி நம்பர் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1 4 8 8ங்க 2 6 6. இதில் இந்த 1 8 8 கீழே கொடுத்துருப்போம். 8 8 1ன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 692 903 ஃபாலோயிங் நம்பர் 730ங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 5 6 ஃபார்முலா. சரிங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம 3Ds பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபார்முலா யூஸ் பண்ணுவோங்க. சிங்கிள் போர்டுக்கு 1, ஏபிபிசிஎஸ்சிக்கும் 1. சரிங்களா? 8 ஒரு 9 ஃபார்முலா நம்ம எடுக்கிறது தான். அதனால தான் நமக்கு சக்ஸஸாக வந்துட்டுருக்கு. அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மினிமம் 7 ஃபார்முலா நம்ம எடுத்துருவோம். அந்த 7 ஃபார்முலா எடுக்கிறது தான் நமக்கு நல்ல ஒரு வின்னிங்கை கொடுத்துட்ருக்கு. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 7 767 757, அதேமாதிரி 48 976 729 நேற்று கொடுத்துருந்தோம். ஸோ இதனுடைய பவர் மாற்றி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஆனால் அதை அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். 976 கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தாங்க. 4 642. இந்த பாருங்கள் 808 மேலே சொன்னோம் இல்லைங்களா சிங்கிள் போர்டில் இதில் அந்த 808 ஒரு ரிப்பீட்டட் நம்பர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 54 427, இதை 742ன்னு வச்சுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், ஏன் சொல்கிறேன்றது தெரியும். 884 ஃபாலோயிங் நம்பர், 881 தான் 188 881 இங்கே இருக்குது இல்லைங்களா, அந்த இதை கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பும் அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் உங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் 3வது வின்னிங் கொடுத்துட்டோம், சரிங்களா. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 3வது ஏபிசி வந்து நம்ம கொடுத்துட்டோம். 4வதுக்கு வெயிட் பண்ணுறோம். இன்னும் ஒரு நாள் 2 நாளில் கண்டிப்பாக வருங்க. அது இன்றைக்கே வர மாதிரி இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறதுக்கான காரணம் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நிமிஷம் இருங்க, எழுதிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. சரிங்களா, ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கேங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா 9 2 2 6 2 2 திருப்பி எழுதிருக்குங்க. ஸோ அதுக்கு ஷார்ட்கட் எந்த மாதிரினா 1 8 8 வந்திருக்கு, சரிங்களா. போர்டு பார்த்தீங்கன்னா 1 8 8 வந்திருக்கு, 4 1 2 வந்திருக்கு, 4 0 2 வந்திருக்கு, 8 5 5 வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த பேர் தான் நமக்கு மெயின் பேராகவே இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து 3D win பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.